பாம்பு கிட்ட அடி லைட்டா.
கிட்டடிக்கவா?
இல்லை இல்லை, தூரமாக இருந்து அடிக்கும்.
அவருக்காகவா?
லாக் பண்ணி தான் வச்சுருக்கீங்களா? ஆ சரி, அங்கிட்டு கொண்டு போயிருமா வெளிச்சத்துக்கு?
ம்.
ம் சரி, லைட்டை மட்டும் கொடு, லைட்டு.
நாய் இருக்கு.
ஓ, நாய் இருக்கா?
ரெண்டு நாய் இந்த பின்னாடி பிடிச்சி வச்சிருக்காங்க.
இங்கே. சரி சரி சரி, அவங்க அம்மா இருக்கிற இடத்துக்கு தான் கொண்டு போயிடும் வெளிச்சத்துக்கு. என்ன வேணே?
சரிண்ணே.
ஆ, நீ இது பண்ண ஆரம்பிச்சிரு.
சாக்கு இந்த இருக்கு.
ஆ இல்லை, சாக்கு அங்கே எடுத்துகிட்டு போயிருங்க.
இந்த வருது.
பார்த்து பார்த்து வருது. ஆ ஆ, நீங்கள் போங்க, நீங்கள் போங்க பிரதர்.
ம்.
ஆ உன்னை எடுக்க.
ம், ஆமாண்ணே.
ம் அங்கே நகரியா? ஆ, அப்படி போயா, அப்படி போ, இன்னும் கொஞ்சம் போ.
வா.
ம்
இந்த பிடிச்சாச்சு.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
வாங்க.
பார்க்கலாம்.
அம்மா விலகி போமா, அங்கிட்டு அங்கே தான் வர்றாங்க.
அமைதி பாருங்க,
நடந்து போ, நடந்து போ, அவசரம் இல்லை.
அமைதியாக இருங்க. இங்கேயே படுத்து கிடந்துச்சா?
ஆ.
வெளிச்சம் இல்லை, வெளியவே கொண்டு போயிருங்க.
என்னமோ சாப்பிட்ரு போல. கை தின்னுட்டு இருக்கு.
இல்லை, சாப்பிட வந்துட்டு இருக்கும்.
நான் எது என்ன தெரியல.
பாம்பு அப்படிதான் இருக்கும்.
இந்தா.
ஏய், போயா.
இல்லைங்க.
இல்லையா இல்லையா? ஆ ஆ, சரி சரி, பயப்படாத பயப்படாத. ஆ சரிப்பா.
ஆஹா, நான் தொட மாட்டேன். வா, நீ வா.
நாய் எதுவும் கடிச்சிச்சா? இதில்
இல்லை இல்லை, நான்
அடிக்காது.
மண்ணுண்ணே.
இல்லை, லைட்டாக அதுக்கு லைட்டாக காயம் பட்டிருக்கு, அதுதான் கேட்டேன்.
ம். எந்த கதவு?
அதான் தள்ளிங்க.
அது வந்துடும், வா.
இல்லை, கூட்டிக்கிட்டு இருந்தா இது வளர வெளியே மட்டும் நின்னுங்க.
லைட்டாக காயம் பட்டிருக்கு, அதுதான் கேட்டேன்.
மண்ணு மாதிரி தெரிஞ்சுச்சு.
இல்லை இல்லை இல்லை,
அந்த வழியில மட்டும் நின்னுங்க.
வா.
போதும் போதும்.
சவுண்டு கொடுத்துச்சுல.
வருது வருது வருது.
இன்னும் கொஞ்சம் தள்ளி கூட்டு போகணுமே.
நாய் வா.
ஆமாம்,
வா.
இல்லையா இல்லையா, இங்கே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து. வா. ம் கண்ணாடி வீடியோ.
இது என்ன கண்ணாடி விரியன் சவுண்டு கொடுத்துச்சு, குக்கர் சவுண்டு இப்போ கொடுக்கங்கண்ணா.
ஆ ஆ, குக்கர் கொடுக்கும் கொடுக்கும். சரி சரி சரி.
ஏதோ சாப்பிட்ருக்கோம்.
இல்லை இல்லை, இந்த பாம்பே அப்படி தான் இருக்கும். சாப்பிட தான் வந்திருக்கு. நைட்டு தான் வேட்டையாட வரும்.
ம். இது ஒன்றும் இல்லை, கவலை கூட இல்லை.
உள்ளே வந்த உடனே பார்த்துட்டீங்க போல நீங்கள்.
இது ரெண்டுமே கத்திங்க.
ஓய் போ.
பிச்சிருவேன், ஓடி போயிருங்க. அடைச்சாச்சுங்க.
இப்போதான் சவுண்டு ஆகுது. ம் நான் மனசில் நினச்சேன், கரெக்டாக சொல்கிறடா.
குண்டே இப்படி ஓடிடு.
ம்.
தண்ணி பாம்பு இல்லைன்னா பிரியாணி இருக்கும் நீ அப்படின்னு நினச்சேன்.
அதுதான் வராது, அது
சொல்ல
கரெக்டாக
நின்றுக்குங்க.
முடியாது. சுற்றி வர போகிறேன். நீங்கள் தள்ளி நின்றுட்டேன் நான்.
கட் பண்ணிடுவோமா?
அது வராது, டிஸ்டன்ஸ் சேஃப்.
சுத்தமாக சார்ஜ் இல்லை, 2 பாயிண்ட்டில் இருக்குது.
ம்.
ம் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி இருங்க, தள்ளுங்க சார், தள்ளுங்க. சரி சரி.
வாமா.
குக்கர் சவுண்டு.
அதை பார்க்கணும்ல நீ.
நீ வாட்டி நில்லு. நீ உள்ளே போய் கூட நின்னுக்குவேன்.
உள்ளே போய் நிற்கலாம்.
தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க.
உனக்கு சேஃப் இது தான் சொல்கிறேன்.
உள்ளே நின்று என்னைய விரட்டி விட்டுருந்தது.
நீ வாட்டுக்கு ஜாலியாக உள்ளே போ. ம், கயிறு கொடுங்க.
உள்ள வச்சு, உள்ள வச்சு. டயர்.
இந்த அங்கனக்குள்ளே போட்டிருந்தீங்களா? அங்கனக்குள்ள இதில்
ஆ, புரியல.
எவ்வளோ ஆகுமா?
நில்லு, நின்றுக்க, நின்றுக்க, ஆ நின்றுக்க, இரு.
கொண்டா, போதும், கொண்டா.
கயிறு வரட்டும்.
நீ கொண்டா, நீ கையில் கிடச்சது கொண்டா.
ஆ, உள்ளே போ, உள்ளே போ.
அவன் போ, அது ஏற்கனவே விற்று போய் கிடக்கு.
பொறுமையாடுங்க, பொறுமையாடுங்க.
அது ஏற்கனவே விற்று போய் கிடக்கு. என்ன மேய்க்கிறேன்?
போ, உள்ளே போ.